திருவாதிரை திருவிழாவில் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பாத தரிசனம் காண பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் கண்டனர். திருவாரூரில் உள்ள ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் திருவாதிரை திருவிழாவினை முன்னிட்டு பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்களுக்கு பாத தரிசனம் காட்டி அருள்பாலித்த இந்நாளில் பக்தர்களும் ஸ்ரீ தியாகராஜர் சுவாமியின் பாதத்தை கண்டு தரிசித்தால் சகல தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். திருவாரூர் பெரிய கோவிலில் உள்ள ஸ்ரீ தியாகராஜ சுவாமி அனைத்து கடவுள்களுக்கும் மகாராஜாவாக திகழ்கிறார். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நாட்களில் அனைத்து கோவில்கள் மூடப்பட்டாலும் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பெரிய கோவிலில் அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். எந்த ஒரு அபிஷேக ஆராதனை நாட்களிலும் தியாகராஜர் சுவாமியின் பாதத்தை காண முடியாததால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள் கடும் தவம் இருந்து ஸ்ரீ தியாகராஜ பெருமானிடம் பாதத்தை தரிசிக்க வரம் கேட்டதை தொடர்ந்து பாத தரிசனம், பங்குனி உத்திர பெருவிழா, திருவாதிரை பெருவிழா என ஆண்டுக்கு இருமுறை மட்டும் பாத தரிசன விழாவாக நடைபெறுகிறது. இதன்படி திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பெரிய கோவிலில் ராஜநாராயணன் மண்டபத்தில் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி எழுந்தருளி திருவாதிரை பெருவிழாவில் பாத தரிசனம் நடைபெற்றதை காண வெளிமாநிலம், வெளிமாவட்டம், உள்ளூர் மக்கள் என ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் கண்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் பாத தரிசனம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாத தரிசனமானது தியாகராஜர் பாதத்தை யாரும் காண முடியாது. தியாகராஜர் பாதத்தை காணுவதற்காக பதஞ்சலி முனிவரும் விக்கிரபாதகரும் கடுத்தவம் புரிந்ததனால் தியாகேச பெருமான் மனம் உருகி அவருக்கு பாதத்தை காமிக்கிறேன். வருடத்திற்கு 2 முறை மார்கழி திருவாதிரையும் பங்குனி உத்தர நாளிலும் தியாகேச பெருமான் தனது பாதத்தை இருவருக்கும் காண்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் நாம் எல்லோரும் அந்த தியாகேச பெருமானின் பாதத்தை தரிசனம் செய்வதற்கு நாங்கள் ஓடோடி வந்து வரிசையில் நின்று அவரோட பாதத்தை கண்டுகளித்தோம். இந்த கோயிலில் மிக சிறப்பு என்னவென்றால், உலகமெங்கும் கிரகண காலங்களில் கோயில்கள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த காலத்தில் தியாகேச பெருமானுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கும். அந்த அவ்வளோ புகழ்பெற்ற இந்த தியாகேச பெருமான் பாதத்தை காணுவதற்கு எங்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. இன்னொன்று, இந்த கோயிலில் அவரோட பாதத்தை பார்த்துட்டோம்னா சர்வ தோஷமும் அடிபட்டு எல்லா வளமும் நலம் பெற்று இன்புற்று வாழ அவர் அருள்புரிகிறார். அவர் பாதத்தை பார்க்கறது அவ்வளோ பெரிய மிக சிறப்பு. டிவிலே பார்க்க முடியாது, எல்லாம் நேரடியாக தான். இங்கே தியாகேச பெருமானுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, யாரையும் கேமராவோ டிவி எடுக்க எந்த அனுமதியும் கிடையாது. அவர் பாதத்தை பார்க்கணுன்னா நேரடியாக தான் வரணும். அவரை பார்க்கணுன்னா நேரடியாக தான் இங்கே வரணும். வேற ராஜராஜ சோழன், திருவாரூர்.
உங்கள் பேர்?